அல்லாஹாவின் மிகப்பெரும் திருவையால் மூன்றாவது தலாவீகை சிறப்பான முறையில் முடித்து நல்ல விஷயங்களை சொல்வதற்கும் கேட்பதற்கும் அல்லாவுதான் ஒன்று சேர்த்திருக்கிறான் அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்ததை போன்று நாளை ஜன்னத்தில் ஒன்று சேர்ப்பானாக என்கிட்ட நல்ல துவாவுடன் ஆரம்பம் செய்கின்றேன் கணியத்திற்குரியவர்களே இன்றைய அல்லாஹ் தன்னுடைய அன்பை எதிர் வைத்துள்ளான் இந்த விஷயத்தை பின்பற்றுவதன் மூலமாக என்னுடைய அன்புகளுக்கு கிடைக்கும் என்கின்ற ஒரு வசனம் ஓதப்பட்டது அந்த பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒன்று விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்த உலகத்திலே நாம் யாரையும் திருப்திப்படுத்த வேண்டி வரவில்லை நம்முடைய முழு நோக்கம் நம்முடைய முழு எதிர்வினை எதை நோக்கி இருக்க வேண்டும் அல்லாவை திருப்திப்படுத்த வேண்டும் அல்லாவிற்கு பிடித்த காரியங்கள் என்னென்ன என்பதை விளங்கி அதன் பக்கம் விரைய வேண்டும் அவனுக்கு எது பிடிக்காதோ எதையெல்லாம் அவன் கோபப்படுகின்றானோ அதை அறிந்து கொண்டு அதை விட்டு விலக வேண்டும் சுருக்கமாக சொல்வதானால் இதுதான் அல்லாவிற்கு பிடித்ததை செய்ய வேண்டும் அவனுக்கு பிடிக்காததை விட்டும் தூர விலக வேண்டும் இந்த இரண்டு விஷயத்தையும் நமக்கு தெல்லை தெளிவாக உலகத்திலே காண்பித்தது நம் உயிருக்கும் உயிரான நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி சொல்லலாக அடைய வசல்லம் அவர்கள்தான் அவர்களின் வாழ்க்கையை நாம் முழுமையாக பின்பற்றிவிட்டால் போதும் அல்லாஹின் அன்பை நாம் சுலபமாக பெற்றுவிடலாம் அதுதான் இன்றைய வசனத்திலே ஓதப்பட்டது குல் நபிய நாயகமே நீங்கள் சொல்வீராக என் குண்டும் தொழிப்போர் நல்லாக பத்தவேணி நீங்கள் நேசம் கொள்வீர்களானால் அல்லாஹாவை மட்டும் நீங்கள் நேசம் கொள்வது கூடாது பத்த பிணோனி என்னையும் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்னை பின்பற்றினால்தான் எழுதுக்கும் அல்லாஹும் வயது சேர்ந்தாக்கும் தனோபக்கும் அல்லாஹ் உங்கள் மீது நேசம் கொண்டு உங்கள் பாவத்தை அல்லாஹு தாலம் மன்னிப்பான் என்கின்ற திருவசனத்தையும் எம்பெருமானார் சதுபாகலை அவர்கள் ஓதி காண்பித்தார்கள் அந்த அடிப்படையிலே நாயகம் சொன்ன அந்த வார்த்தை என்னை நீங்கள் பின்பற்றுங்கள் இது வெறும் வார்த்தை கிடையாது ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்தின் வாழ்க்கையாக அமைய வேண்டும் இந்த உலகத்திலே நாம் வாழ்கின்ற காலம் முழுக்க ஒருவர் மீது அளவு கடந்த அன்பு வைக்கின்ற பொழுது அவரின் சொல் செயல் நம்முடைய சொல் செயலாக மாறிவிடுகிறது உலகத்தில் யாருக்கும் நாம் இப்படி ஒரு விசுவாசத்தை காட்டக்கூடாது அப்படி காட்ட வேண்டும் என்று இருந்தால் பெருமானம் சிறந்த அவருக்காக வேண்டி மட்டும்தான் இருக்க வேண்டும் சகாபாக்கள் நாயகத்தின் இருபத்தி மூணு வருடம் மூவத்து வாழ்க்கையிலே அவர்கள் என்னவெல்லாம் செய்தார்களோ அதன் சகாபா பெருமக்கள் அன்றைய ஒரு நாள் ஒரு நீக்க அருமை திடீரென்று அவருக்கு ஒரு ஆசை நாயகம் நடு நடுக்கோடி எடுத்து வாரியதை போன்று நானும் வகுடி எடுத்து வாழ வேண்டும் என்று ஒரு ஆசை ஆனால் அவர் நீக்கிறார் அல்லவா சுருட்டை முடியவருக்கு எவ்வளவு சீவி பார்த்தாலும் நடு கோடு அவருக்கு விழ மாட்டேங்குது நாயகத்தை போன்று என்னுடைய உடல் அமைப்பு அமைய வேண்டும் அதில் நான் தலையிலிருந்து என்னை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணியவர் வருத்தத்தோடு செல்கின்றார் போகின்ற வழியிலே ஒரு கொள்ளர் இரும்பை காட்சி கொண்டிருக்கிறார் நெருப்பிலே சற்றும் யோசிக்காமல் அந்த நீக்குற அடிமை இரும்பை எடுத்து நெருப்பால் இரும்பை எடுத்து நடு தலையிலே அவர் போட்டு கொள்கிறார் ஒரு மாத காலமாக தலையில் புண் அதற்கப்புறம் அந்த இருந்த இடத்திலே முடி முளைக்கவில்லை நாயகம் சமமாக சொல்ல மாவட்ட போன்று எனக்கும் நடு வந்துடு வந்துவிட்டது என்பதாக சந்தோஷப்பட்டார் இப்படி கஷ்டப்பட்டு இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லவில்லை ஆனால் நாயகம் செலந்த சந்தம் அவர்களை அவர் இறங்கினார் இதுதான் நாயகத்தை பின்பற்றுகின்ற முறை மட்டுமல்ல நாயகத்தின் ஒரு வார்த்தையை நாயகம் சொல்கின்ற வார்த்தையை கூட அமல் செய்பவர்கள் சகாபா பெருமக்கள் ஒரு நாள் சபையிலே உபதேசம் செய்கின்றார்கள் அந்த உபதேசத்திற்கு இடையிலே ஒரு பேச்சு படத்தை எடுத்து சாப்பிடுகின்றார்கள் சபை கலந்து முடிந்து விட்டது சகவாரன் சலந்தாக சொல்ல அவர்கள் சொல்வதை கேட்டு அப்படியே வீட்டிற்கு செல்கிறார்கள் அதை குறிப்பாக அபு உரைதாக தரா நாயகம் சொன்னதை அடிப்பிரடாமல் அப்படியே சொல்பவர் வீட்டினருக்கு சென்று அந்த விஷயத்தை சொல்கிறார்கள் சொல்கின்ற பொழுது பேச்சிற்கு இடையிலேயே பேச்சு மடத்தை எடுத்து வாருங்கள் என்பதாக கட்டளையிடுகிறார் அபு உரைதார் அவையோதாக தரா சொல்லி முடியுங்கள் நான் பேச்சு எடுத்து வருகிறேன் என்பதாக குடும்பத்தார்கள் சொல்கிறார்கள் இல்லை கட்டாயங்கள் எடுத்து வர வேண்டும் எடுத்து வாருங்கள் என்பதாக மண்டு கட்டுகிறார் பேச்சை மடத்தை சாப்பிட்டு முடித்துவிட்டு மீதமுள்ள உபதேசத்தை முடிக்கிறார்கள் ஏன் அந்த பேச்சை நீங்கள் மண்ணு கட்டுகிறீர்கள் சொன்னார்கள் அபு ஹுரேரா நாயகம் இந்த விஷயத்தை சாப்பிட்டார்கள் அவர்கள் செய்ததை போன்றே நானும் இந்த உபதேசத்தை எங்கெல்லாம் செய்கின்றேனோ அந்த இடத்துல பேரச்ச சாப்பிடுவேன் என்பதாக சொன்னார்கள் அபு ஹுரேரா இதுதான் வெம்பெருமான சிறந்த சொல்லம் அவர்கள் சொல்லும் செயலும் சகாபாக்கரன் சொல்லும் செயலாக மாறியது ஒரு தங்கம் அணியக்கூடாத ஆண்கள் ஒரு சகாவை அணிந்துவிட்டு வந்துவிட்டார் நாயகம் வாய் தொடர்ந்து சொல்லவில்லை கையில் இருந்ததை பிடுங்கி தூரில் விட்டார்கள் ஆண்கள் தங்கத்தை அணியக்கூடாதுதான் ஆனால் பயன்படுத்திக் கொள்ளலாம் அதை விற்று அதன் மூலமாக குடும்ப செலவிற்கு வைத்துக் கொள்ளலாம் நாயகம் அதை தூக்கி விட்டு சென்று விட்டார்கள் அந்த சகாவை அழுதுகிறார் அழுது கொண்டே இருக்கிறார் என் மூலமாக நாயகத்தை நான் கஷ்டப்படுத்தி விட்டேனே அழுது கொண்டே அந்த அந்த எடுக்காமல் அந்த இடத்தை நகர்ந்து மற்ற தோழர்கள் எல்லாம் சொல்கிறார்கள் நாயகம் தூக்கி எரிந்தது என்பதற்காக வேண்டிதான் அதை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லவில்லை அதை எடுத்துக்கொண்டு நித்தபர டிவி அதன் மூலமாக நீ பிரோஜனத்தை அனுபவித்துக் கொள் அதை விற்றுவிடு குடும்பத்திற்கு அது பயன்படும் என்பதாக பெருமக்கள் சொல்ல நாயகம் என் கையிலிருந்து பிடுங்கி தூங்கி எழுந்ததை ஒருபோர் நான் தொட்டு எங்கள் எடுக்க மாட்டேன் என்பதாக சத்தியம் செய்து விட்டார் அது அந்த தெருவிலே அப்படியே கடந்தது நாயகத்தின் சொல்லும் சேலும் இப்படி தான் சகாபா பெருமக்கள் வெளிப்படுத்தினார்கள் அதைத்தான் நல்லா சுபாஹானதாலாம் சொன்னால் என்னுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் நாயகம் சொன்ன செய்த எல்லா விஷயமும் நீங்கள் பின்பற்றி நடக்க வேண்டும் ஒமா ஹாதாக்கும் ரசூல் பகுதுகும் ஒமா நகாக்குமான்கும் பன் தகு தமிழக நாயகம் சமத்தாக எதுவெல்லாம் உங்களுக்கு சொல்கின்றார்களோ அதை அப்படியே பின்பற்றி எடுத்து நடங்கள் எதுவெல்லாம் விட்டு தடுக்கிறார்களோ அதை முற்றிலுமாக நீங்கள் தடுத்து விடுங்கள் என்பதாக அல்லா சுதலா சொல்லி காண்பித்தான் அதுதான் இன்றைய வசனமும் நமக்கு சொல்லி காண்பித்தது சகலி அப்துல்லா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள் அல்லாஹ் தன்னுடைய அன்பை ஒரே ஒரு விஷயத்திலே வெளிப்படுத்தி சொல்லிவிட்டான் நாயகத்தை பின்பற்றுங்கள் அதன் மூலமாக உங்களை நான் விருப்பப்படுவேன் என்பதாக சொல்லிவிட்டான் இந்த ஆயத்தை நான் விரிவாக்கி உங்களுக்கு விளக்கமாக சொல்கின்றேன் அல்லாஹின் அன்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் ஏழு விஷயத்தை நீங்கள் விருப்பம் கொள்ள வேண்டும் அதில் முதலாவது அலாமத் தான் அல்லாஹின் அன்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் முதலில் அல்லாஹின் வார்த்தையான குரானை நீங்கள் நேசம் கொள்ள வேண்டும் குரான் வசல்லாம் குரானை நீங்கள் நேசிக் கொள்ள வேண்டுமானால் அந்த குரானை உங்களுக்கு அறிமுகப்படுத்திய எம்பெருமானார் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் நேசம் கொள்ள வேண்டும் வஹுப்பு நபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுப்பு சுன்னதிஹி நாயகத்தை நேசம் கொள்வது என்பது வார்த்தை அளவில் இருக்கக்கூடாது நாயகத்தின் சுண்ணத்தை அடிப்பிரலாமல் அப்படியே பின்பற்றுவது தான் இருக்கிறது நாயகம் சொன்னார்கள் அல்லவா ஒரு சுண்ணத் ஒரே ஒரு சுண்ணத்தை எவர் செய்கின்றாரோ மன் அஹ்யா சுண்ணத்தி பக்கத்து அஹப்பனி என்னை நேசித்ததின் காரணமாகத்தான் என்னுடைய சுண்ணத்தை ஒருவர் செய்கின்றார் யார் என்னுடைய செய்கின்றாரோ செய்கின்றாரோதி என்னை நேசம் கொண்டு விட்டார் காரணம் என்னுடைய ஒரு சுண்ணத்தை செய்ததன் காரணமாக என்னோட சுவனத்தை அவர் பயணிப்பார் என்பதாக நாயகம் அவர் சொல்லி காட்டினார்கள் சிந்திக்க வேண்டும் சொர்க்கம் நமக்கு கிடைக்கிறது என்பதே சந்தேகத்திற்குரியதுதான் ஆனால் நபிகள் சமமாக செல்லம் அவர்களோடு இருக்கின்ற பாக்கியம் அதுவும் ஜென்னத்தில் பிரிதோசை நாயகம் இருப்பார்கள் அவர்களோடு இருக்க வேண்டும் என்பது ஒரு சக்தி என்ன ஒரு நிம்பதில் என்ன இங்கே நாம் ஒரு சுண்ணத்தை செய்ய வேண்டும் இதுதான் நாயகம் சமமாக செல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தது எனவே சஹல் அப்துல்லா ரஹ்மவுல்லா அவர் சொல்கின்றார்கள் குரானை நேசம் கொள்ள வேண்டும் குரானை அறிமுகப்படுத்திய நபிகள் சலதாவுடைய செல்லம் அவர்கள் நேசம் கொள்ள வேண்டும் அவர்கள் சுண்ணத்தை நேசம் கொள்ள வேண்டும் யாருக்கு இந்த மூன்று நேசம் வந்துவிட்டதோ அல்லாஹர் நேசம் கொண்டவராக ஆகிவிட்டார் விடுவார் மறுமையை ஒருவர் நேசம் கொள்ள ஆரம்பித்து விட்டார் உலகத்திலே தான் உண்டு தன்னுடைய அம்மல் என்று ஒதுக்கி ஒதுகி விடுவார் எந்த விதமான உலக ஆசாபாசங்களுக்கும் அவர் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள மாட்டார் தான் எதற்காக வேண்டி இந்த உலகத்தில் வந்தேன் எந்த நோக்கத்திற்காக வேண்டிய உலகத்தில் அனுப்பினான் என்று தன்னுடைய அமலையை குறித்து அவர் சிந்திக்க ஆரம்பித்து விடுவார் எவர் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று விட்டாரோ உலகத்தை முற்றிலுமாக கோபம் கொண்ட பார்வையிலே பார்ப்பார் உலகத்தை முற்றிலுமாக அவர் ஒதுக்கி விடுவார் இப்படிப்பட்ட நபர் அல்லாஹ் சுபகான முறையிலே விருப்பம் கொள்வார் அல்லாவும் அவனை நேசம் கொள்வான் என்பதாக சஹா அப்துல்லா ரஹ்மகுல்லா அவர்கள் சொல்லி காட்டினார்கள் அந்த அடிப்படையில் தான் நாம் இந்த ஹவான் மாதத்திலே அல்லாவிற்கு பிடித்தமான பள்ளியில் பிடித்த விஷயங்களை பேசுவதற்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்துள்ளான் இந்த சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களையும் அடிப்படலாமல் அப்படியே பின்பற்றுவதற்கு தௌஃபிக் சேவானாக நேற்று தினத்தை போன்று இன்றும் ஒரு அமல் நபிகள் சொல்லலா அப்படியே சொல்ல அவர் சொல்கிறார்கள் யார் இந்த வார்த்தையை ஒரு தடவை சொல்கின்றாரோ அவருக்கு தொண்ணூற்றி ஒன்பது வகையான நோய்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள் எல்லோரும் ஒன்றாக சொல்வோம் லாஹவுல வலா குவத இல்லா பில்லா யார் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டாரோ காண தவாமம் மின் திசாத்தி மாத்தி சிறையின தாமன் தொண்ணூற்றி ஒம்பது நோய்களுக்கு மருந்தாக இந்த ஒரு வார்த்தை மாறிவிட்டது ஐசருவா அல் ஹம்மோ இந்த தொண்ணூற்றி ஒம்பது நோய்களில் அல்லாவின் பார்வையில் மிகவும் குறைந்தது நம்முடைய பார்வையில் மிகவும் பெரியது மன நோய்கள் முழுவதுமாக நீக்கப்படும் என்பதாக நபிகள் செல்லாவுடைய செல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் எல்லாம் அல்லாஹ் சுகானாவதாலாம் सुन्नत ही पढ़ें कहते हैं बड़ी हमारे सही जो तौफीक से वाना है व वा आखिर दरवान अलहम्दुलिल्लाह रब्बिल आलमीन अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातहू